السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه: قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, ஹாஃபிதுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் மைக்கு போட்டு தொழுகிறாங்க. மைக்கு வச்சு ஸ்பீக்கர் வச்சு ஒலிபெருக்கியின் மூலம் என்ன செய்கிறாங்க, அஞ்சு பக்கத்தும் தொழுகிறாங்க. குறிப்பாக ஜஹரியத்தான வக்கத்துகள், அதாவது சப்தம் போட்டு தொழுகக்கூடிய மகரிபு, இஷா, சுபு தொழுகைக்கு தெரு, ரோடு இப்படி எல்லா ஊரு பூரா கேட்குற மாதிரி மைக்கை போட்டு தொழுகிறாங்க. அதில் நிறைய கூட்டம் இருந்தால் பரவாயில்லை, ஏதோ 10 சப்பு நிற்க பின்னால் நிற்கிறவங்களுக்கு கேட்கணும், 10 சப்பு 20 சப்பு நின்னா பரவாயில்லை. ஒரு சப்பு 2 சப்பு தான் இருக்குது. சில பள்ளிகளில் சுபுவுக்கு 5 பேர் கூட வரமாட்டிருக்காங்க, 5 பேர் 4 பேர், அப்பவும் மைக்கு போட்டு தொழுகிறாங்க. அப்போ இந்த மைக்கு ஸ்பீக்கர் வச்சு தொழுகிறதுல என்ன விஷயம் இருக்குது? அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், இது கூடுமா கூடாதான்னு சொன்னால் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், ஒலா தஜ்ஹர் பிஸலாத்திக ஒலா துஹாஃபித் பிஹா, நீங்கள் தொழுகையிலே ரொம்ப சத்தம் போட்டும் ஓதாதீர்கள், ரொம்ப மெதுவாகவும் ஓதாதீர்கள். வபுத்தகை பைனதாலிக்க சபீலா, நீங்கள் நடுத்தரமாக ஓதுங்கள். இதுக்கு தப்சீர் ஜலாலில் என்ன எழுதுறாங்க, தரீக்கன் வசத்தன், நடுத்தரமான ஒரு நிலையை பின்பற்றுங்கள். ஓவர் சத்தமும் கூடாது, ரொம்ப மெதுவாகவும் பின்னால் நிற்கிறவங்களுக்கு கேட்காத அளவுக்கும் ஓதாதீங்க. அப்படி நடுத்தரம் என்பது கேட்கிற அளவுக்கு ஓதணும். ரொம்ப சத்தங்கிறது நம்மளும் ரொம்ப சத்தம் போடக்கூடாது, மைக்கு ஸ்பீக்கர் வச்சா அதுவும் ரொம்ப சத்தம், அதையும் கூடாதுங்கிறது அந்த ஆயத்தினுடைய கருத்து. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, லா தஜால் குல்லஹா ஜஹரன் ஒலா குல்லஹா சிர்ரன், ரொம்ப தொழுகை பூரா சத்தம் போட்டும் ஓதாதீங்க, யாருக்கும் கேட்காம ஜஹரியத்தான தொழுகையில வாய்க்குள்ளே ஓதாதீங்க, அப்ப மீடியமா ஓதுங்கன்னு அவங்களே விளக்கம் சொல்றாங்க. ரொம்ப சத்தம் போட்டு ஓதி அந்த ஏரியா வந்து மாற்று மதத்தவர்கள் இருக்கின்ற ஏரியாவாக இருந்தால் வயசுப்புக வயசுப்புல் குர்ஆன வமன் அன்சலஹு, மாற்று மதத்தார்களுக்கு இது இடைஞ்சலா இருக்கும். அவனை என்ன சொல்லுவான், உன்னை திட்டுவான், என்னையா அந்த பள்ளிவாசல் இமாம் அப்படின்னு உன்னையும் திட்டுவான், குரானையும் திட்டுவான், குரானை இறக்கி வச்ச ஜிப்ரையிலையும் திட்டுவான், ஜிப்ரையிலுக்கு குரானை கொடுத்து அல்லாவையும் திட்டுவான். இப்படி மாற்று மத சகோதரர்கள் என்ன செய்வாங்க, என்னையா போட்டு ஒரே மைக்கில் சத்தம் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி இமாமுக்கும் திட்டுகளும் குரானுக்கும், இந்த குரானா கத்திரிக்காயா அப்படின்மா. அப்ப குரானை திட்டுறதுக்கு நாமளே என்ன செய்யக்கூடாது, காரணம் ஆகிடக்கூடாது. ஒரு முறை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்துல ஊர்வலம் வந்தார்கள். தன்னுடைய சஹாபிகள்லாம் என்ன செய்யறாங்கன்னு பார்க்கறதுக்கு ஊர்வலம் வரும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தொழுகை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகையை வெளியே நின்று கண்காணிச்சாங்க, வீட்டுக்கு வெளியே நின்று. மறுநாள் காலையில ரெண்டு பேரையும் பார்த்து சொன்னாங்க, யா அபா பக்ரு மரர்த்து பிக்க வாந்த தக்கரோல் குர்ஆன வாந்த தஹ்விது மின் சௌத்திக்க. இன்னைக்கு ராத்திரி உங்க வீட்டு பக்கத்துல வந்தேன், நீங்க தஹஜ்ஜத் தொழுதீங்க, அப்ப குர்ஆனை என்ன செய்றீங்க, ரொம்ப மெதுவா ஓதுறீங்க. நீங்க அப்படி மெதுவா ஓதாதீங்க, இருஃபா கலீலன், கொஞ்சம் உங்க சத்தத்தை கூட்டுங்க அப்படின்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, மரர்த்து பிக்க வந்த தக்கரோல் குர்ஆன, உமரே உங்க பக்கத்துல வந்தேன், நீங்க தர்ஃபவுல் குர்ஆனை சத்தம் போட்டு ஓதுவீங்க அப்படின்னாங்க. அவ சொல்லிட்டு சொன்னாங்க, இஹ்ஃபது கலீலன், உங்க சத்தத்தை குறைங்க அப்படின்னாங்க. இந்த ஹதீஸு திருமதியிலையும் வருது, தப்சீர் ஹாதின்லையும் வருது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ரொம்ப சத்தம் போடக்கூடாது, ரொம்ப மெதுவாகவும் ஓதக்கூடாது, நடுத்தரத்தை பின்பற்றுங்கன்னு சொன்னாங்க. இப்ப ஸ்பீக்கர் வச்சா அது ஓவர் சத்தம். எனவே ரசூலுல்லாஹ்வுடைய இந்த ஹதீஸு படி ஸ்பீக்கர் வைக்கிறது என்ன செய்யாது, கூடாது. அத்தியாவசியம் இருந்தா தான் கூடும். அப்புறம் ஒய்தா குரியால் குர்ஆனு ஃபஸ்தமிஉ, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்க காது தாழ்த்தி கேளுங்கள். ஒய்தா சமிஅல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ வன்சித்து, நீங்கள் மௌனமாக இருங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன். அப்படி குர்ஆனை காது தாழ்த்தி கேட்டு, ஓதுறதை காது தாழ்த்தி கேட்டு நீங்க மௌனம் சாதித்தால் என்னுடைய ரஹமத்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். இப்ப பள்ளியாசலுக்கு பள்ளியாசல் சுபுல இஷால மகரிபில என்ன செய்யறாங்க, கிராத்தை வெடிமைக்கெல்லாம் போட்டு ஓதும் போது வீடுகள்ல பெண்கள் நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க. யாராவது குர்ஆன் மதிப்பு கொடுக்குறாங்களா? குர்ஆனை கேட்கறது இல்லை, நாடகம் ஓடும், தெருவில் பைக்கில் போறவன் போவான், எல்லாம் செய்வான். அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யறதுல குர்ஆனை கேட்கறது இல்லை. அப்ப இது விஷயமாக மதாரிக் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, தாஹிருஹு உஜூபுல் இஸ்திமாயி வல் இன்சாத்தி வக்த கிராஅத்தில் குர்ஆனி ஃபிஸ் ஸலாத்தி வகைரிஹா. தொழுகையாக இருந்தாலும் சரி, தொழுகைக்கு வெளியே இருந்தாலும் சரி, யார் எப்போது எந்த இடத்துல குர்ஆன் ஓதுனாலும் அதை காது தாழ்த்தி கேட்கிறதும் வாய் மூடி இருக்கிறதும் வாஜிபு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வீட்டுல பெண்கள் சினிமா பார்த்துக்கிட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த குர்ஆன் என்ன செய்யும், ஒலிபெருக்கி மூலம் ஓடிட்டு இருக்கும், யாரும் காது தாழ்த்தி கேட்க மாட்டாங்க. அப்ப அவங்கள கேட்காம வைக்கிறது நாம தான். அந்த ஒரு வாஜிபை என்ன செய்யறாங்க, விட்டு போறாங்க. அதடுத்து அப்துல்லா இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சஹாபிகள்ல மிகப்பெரிய சஹாபி, குல்லு மன் சமிஅல் குர்ஆன வஜபல் இன்சாத்து வல் இஸ்திமா. குர்ஆன் ஓதுறதை யாரு கேட்டாலும் சரி உடனே வாயை பொத்திரணும், கேட்கணும் அப்படின்னு. வஜபல் இன்சாத்து, வாய் மூடி இருக்கிறதும் கேட்கிறதும் வாஜிபு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஹஜ்ரத் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, ஃபஃபி ஐ வக்தன் வாயி மோதியன் கிராஅத்துல் குர்ஆனி யஜிபு அலா குல்லி அஹதின் அல் இஸ்திமாஉ லஹு வஸ்ஸுகூத்து. எந்த இடத்துல எந்த நேரத்துல குர்ஆன் ஓதினாலும் அதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் காது தாழ்த்தி கேட்பதும் வாய் மூடி இருப்பதும் கட்டாயம் என்று அவங்க சொல்றாங்க. எஜிபு வாஜிபு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் தஃசீர் ஹாதின்ல இருக்குது.
இப்போ ஜும்மா அல்லது பெருநாள் தொழுகை போன்ற பெரிய கூட்டம் கூடுகின்ற தொழுகையாக இருந்தா மைக்கு போடலாம். இப்போ சில இடத்துல என்ன செய்யறாங்க, வெளி மைக்கு போடாம உள்மைக்கு போடுறாங்க. உள்மைக்கு போடும்போது அங்க என்ன 2 சப்பு 3 சப்பு தான் நிக்குது. அப்போ உள்மைக்கும் தேவையில்லை. ரெண்டாவது மைக்கு போடுறதுனால இடையில என்ன செய்யும், சில மைக்குகள் கிர் கிர் அப்படின்னு என்ன செய்யும், சத்தத்தை ஏற்படுத்தும். அது நம்மளுடைய தொழுகையினுடைய கவனத்தை குறைக்கும். அதை நாம புரிஞ்சு கொள்ளணும். சரி, இப்ப வெளி மைக்கெல்லாம் போட்டு கூ கூ கூன்னு இங்க பள்ளிவாசல்ல ஓதுற கிராத்தை போட்டு விட்டா வீட்டுல பச்சை குழந்தைங்க தூங்குவாங்க, பிறந்த பாலகர்கள்லாம் அவங்களுடைய தூக்கத்துக்கு இடைஞ்சல். நோயாளிகள் தூங்குவாங்க, அவங்க தூக்கத்துக்கும் இடைஞ்சல். நோயாளிகள் பள்ளிக்கு வர முடியாம வீட்டுல அவங்க உட்கார்ந்தோ நின்னோ தொழுவாங்க. பள்ளிக்கு வர முடியாத நோயாளிகள் வக்து வந்துருச்சுன்னு சொல்லும் போது இவர் இமாம் என்ன செய்வாரு, ஸ்டைலா கிராத் ஓதுவாரு. அந்த கிராத் அவருடைய தொழுகைக்கு இடைஞ்சலா இருக்கும். 2 ரக்கால் தொழுகமா 3 ரக்கால் தொழுகமான்னு சொல்லி என்ன செய்யும், ஆகி போயிடும். அப்ப இதையெல்லாம் நாம என்ன செய்யணும், மனசுல வைக்கணும். இது அல்லாம இமாம் மைக்கில் ஓதும் போது வெளியே கேட்கிறவங்களுக்கு சஜிதாவுடைய ஆயத்து வந்தா ஷாபி மதாபில் சஜிதா செய்யறது சுன்னத்து, ஹனபி மதாபில் வாஜிப். பின்னால் வாஜிப் தானே, ஹனபி மதாபில் வாஜிப். அப்ப அவங்களுக்கு எது சஜிதா ஆயத்துன்னே தெரியாது போற பொதுமக்களுக்கு, கேட்டீங்களா? அப்ப அவங்க வாஜிபான ஒரு ஆயத்தை கேட்டு சஜிதா செய்யாம போவது அவங்க மேல குற்றம். அந்த குற்றத்துக்கு நாமளே காரணமானதாக ஆகிவிடும். இதையெல்லாம் அறிஞ்சுதான் வடநாட்டு இமாம்கள், நான் வடநாட்டுலாம் போயிருக்கிறேன், அங்கெல்லாம் பெரும்பாலும் மைக்கே கிடையாது. குறிப்பா அலா ஹஜரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஃபாதில் பரேல்வி அவங்களுடைய ஊர்ல எல்லாம் எந்த வகுத்துக்கும் மைக்கு விற்கிறது இல்லை. வடநாட்டு இமாம் தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க பரக்கத்துக்கு நீங்க இமாமா செய்யுங்க அப்படின்னு மைக்கை கொடுத்தா மைக்கை தூரம் தூக்கி போட்டுருவாங்க. போட்டுட்டு மைக் இல்லாம தான் நாம தொழுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஸ்பீக்கர்ல ஒலிபெருக்கியில பள்ளிவாசல் கிராத்தை பரப்புறதுனால நம்முடைய வீட்டுல தாய்மார்கள் சகோதரிகள் தொழுகிற தொழுகைக்கும் அது இடைஞ்சல். தொழுகைக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது இல்ல. ஒரு மனுஷன் தொழுகிட்டு இருக்கும்போது பேசவும் கூடாது, குரானையும் சத்தம் போட்டு ஓதக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் அவனுக்கு இடைஞ்சல் ஆகும். தொழுகையில ஹுஸ்ஸு கதா அஃலல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். தொழுகையில பயபக்தியோடு யாரு கவனம் சிதறாம தொழுகிறாங்களோ அத்தகைய தொழுகையாளர்கள் வெற்றி அடைந்தார்கள் என்று சொல்லும் போது அவங்களுடைய தொழுகையை கெடுக்கிற மாதிரி நாமே வெளிமைக்கப்படணும். வெளிமைக்கெல்லாம் போட்டு தொழுங்கன்னு அல்லாஹ் ரசூல் சொல்லியா இருக்காங்க அப்படின்னா சொல்லலையே. இப்ப வந்த காலத்துல அந்த பித்தனா என்னன்னா, ஏங்க இப்ப மைக்கை போடுறீங்கன்னு மற்றவங்கள்ட்டையோ மைக்கை போட சொல்லக்கூடியவங்கள்ட்டயோ கேட்டா அந்த பள்ளியில போடுறாங்க இந்த பள்ளியில போடுறாங்க அப்படின்னு இதைத்தான் காரணம் காட்டுறாங்க. மார்க்கத்துல மைக்கு போட சொல்லியிருக்கோம் ஒரு காரணம் காட்ட முடியுமா? யாராலையும் சொல்ல முடியாது. அந்த பள்ளியில் நடக்குது இந்த பள்ளியில் நடக்குது, அதெல்லாம் நமக்கு சட்டமா? அப்போ சங்கைக்குரிய இமாம்கள், மதிப்பிற்குரிய முத்தவல்லிகள், பள்ளிவாசலுக்கு முத்தவல்லிகள் என்ன செய்யறாங்க? சம்பளம் இல்லாம அவங்க பணியாற்றுகின்றார்கள். இது போன்ற மார்க்க சட்டத்தை பாதுகாக்கணும். உலமாக்கள் அதை எடுத்து சொல்லணும். பள்ளிவாசல்ல இமாமா இருக்கக்கூடியவர்கள், உலமாக்களா இருக்கக்கூடியவர்கள் தைரியமா எடுத்து சொல்லணும். இமாம்கள் சொல்கின்ற சட்டத்தை முத்தவல்லிகள் கேட்கணும். ஆனா இன்னைக்கு காலம் எப்படி இருக்குது? முத்தவல்லிகள் சொல்றதை தான் இமாம்கள் கேட்டுக்கிட்டு வாய் மூடி மௌனமா போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்ப மார்க்க சட்டத்துல இமாம்கள் யாருக்கும் வளைஞ்சி நெருங்கி கொடுக்க கூடாது. என்ன செய்ய, ஹத்த ஹத்தாக சொல்லணும், இப்படிதான் சட்டம் அப்படின்னு. சில இமாம்கள் பயந்துகிட்டு, ஓ சொன்னா எங்க நம்மளை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்களோ, நீக்கிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. நீக்கினா நீக்கிட்டு போறாங்க, டிஸ்மிஸ் பண்ணா பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா இது இல்லைன்னா உலகத்துல வேற இடமே கிடையாதா? இன்ன அர்தி வாசியாத்துன் பொய்யாய பாபுதூன், உலகம் பெருசு அல்லாஹ் சொல்றான். இன்ன அர்தி வாசியாத்துன், என்னுடைய பூமி விசாலமானது, இங்கத்தான் ரிசுக்கு இருக்குன்னு இருக்குதா? எங்க போனாலும் ராஜுக்கு அல்லாஹ் தாரா. உங்கள் ரிசாக்கு துல்குவத்தில் மத்தீன், நாம எங்க நம்ம பிறக்க முந்தையே நமக்கு இவ்வளவு தான் ரிசுக்குன்னு அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுட்டான், நம்மளுடைய தக்தீர்ல முத்திரையை குத்திட்டான். அதனால மார்க்க சட்டத்துக்கு விரோதமாக எந்த பள்ளியில எது நடந்தாலும் சரி, நாம் அதை எடுத்து சொல்றது உலமாக்கள் மீது வாஜிபு, கட்டாய கடமை. சட்டத்தை சொல்வதற்கு யாருக்கும் நாம பயப்படக்கூடாது. இது போன்ற ஃபித்னாக்கள்ல மற்றும் மக்கள் தவறு செய்யும் போது அந்த தவறுகளை எடுத்து சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா ஃபஸ்ஸாஜிராத்தி ஸஜ்ரா, தவறுகளை சுட்டி காட்டி தடுக்கக்கூடிய அந்த உயர்ந்தவர்கள் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான் சூரத்து சாஃபாத்துல. ஒஸ்ஸாஃபாத்தி சப்பன் ஃபஸ்ஸாஜிராத்தி ஸஜ்ரன் ஃபத்தாலியாத்தி திக்ரன், அந்த ஆயத்தனை எடுத்து பாருங்க. அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. இனிமேல் இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் வெளிமைக்கெல்லாம் போட்டுக்கிட்டு துழுவாம இருக்கிறது நல்லது. கூட்டம் அதிகமாக இருந்தால் ஜும்மா பெருநாள் போல் ரொம்ப கூட்டம் வரும்போது தான் மைக்கை என்ன செய்யணும், போடணும். இது விஷயத்தில் நாம் கவனம் செலுத்துவோம். பிறருடைய தொழுகைகளுக்கு, நாம் பிற மனிதர்களுடைய செயல்பாடுகளுக்கு, நோயாளிகளுக்கு, மற்றவங்களுக்கு நம்முடைய கிராத்து எந்த வகையிலும் என்ன செய்யக்கூடாது, இடையூறாக இருக்கக்கூடாது. அது பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரிதான். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு
அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.